சென்டிமீட்டர், 160 சென்டிமீட்டர், 170 சென்டிமீட்டர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய வெயிட். ஓகேங்களா? இன்னொரு பக்கம் உங்களுடைய வெயிட். இப்ப நீங்க ஒரு சின்ன இது மட்டும் காட்டுறேன். ஓகே, என்னுடைய ஹைட்டை மீட்டர்ல கன்வெர்ட் பண்ணணும். நான் வந்து yesterday I checked my BMI. ஓகேங்களா? நேற்றுக்கு போய் பிஎம்ஐ வந்து எக்ஸாக்டா செக் பண்ணேன். ஈவன் இப்போ பிஎம்ஐ கால்குலேட் பண்றதுக்கே மிஷின்ஸ் அவைலபிள். அதுவே ஹைட்டையும் மெஷர் பண்ணி வெயிட்டையும் மெஷர் பண்ணி பிஎம்ஐ காட்டுது. ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்டை வந்து மீட்டரா கன்வெர்ட் பண்ணணும். இப்போ 168னா 1.68, இது வந்து 1 பாயிண்ட்டுங்க. ஓகே, இன்ட்டு வேற யாரும் அனடேட் பண்ணாதீங்க please. I can identify who is annotating. Okay, I will remove them, please kindly cooperate. Into 1.68. Okay, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1.68 இன்ட்டு 1.68 இந்த இடத்துல வெயிட்டை வந்து கேஜியில் போட்டுக்கணும், கிலோகிராம்ல. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிஎம்ஐ கால்குலேட் பண்ணுறது இந்த மெத்தட். இப்போ நான் என்னோட பிஎம்ஐ சொல்கிறேன், ஜஸ்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங். ஓகேங்களா? நேற்று எக்ஸாக்டாக மிஷினில் போட்டோம், அதுக்கு முன்னாடி நான் ரஃபாக கால்குலேட் பண்ணேன். என்னுடைய வெயிட் வந்து 75 kg. இப்போ நான் இதை எப்படி, இது வந்து ஹைட்டை வந்து மீட்டராக கன்வெர்ட் பண்ணி ஸ்கொயர் பண்ணணும், இதான் ஃபார்முலா. இப்போ என்னுடைய 1.68 இன்ட்டு 1.68. ஓகேங்களா? அதை வந்து டிவைட் பண்ணணும். இப்போ ஜஸ்ட் அ மினிட், ஒவ்வொருத்தரும் கால்குலேட் பண்ணீங்கன்னா எடுக்கணுமா இந்த ப்ராடக்ட் தேவையா இல்லையாங்கிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். Wait ma'am, 2.82 2.8224. இதை என்னென்னு கால்குலேட் பண்ணா எனக்கு வரக்கூடிய பிஎம்ஐ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26.6. ஓகே, இந்த ஃபார்முலாலாம் நான் சார்ட்டு தரேன். இந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்ம தனியாக ஒரு ட்ரைனிங் பண்ண போகிறோம், அதில் அதெல்லாம் டீட்டெயிலாக தரேன். 26.6 இதுதான் என்னுடைய பிஎம்ஐ. ஓகே, ஓகே, 26.6. ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிஎம்ஐ வச்சுதான் ஒருத்தர் வெயிட்டா இருக்காரா இல்லையா அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்ப நான் சொல்றேன், ஒரு உதாரணத்திற்கு உங்கள்கிட்ட வரேன். நான் வந்து என்கிட்ட நீங்க அப்ரோச் பண்றதுக்கு வரீங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் ஐடியலா தான் இருக்கேன், எனக்கு எதுக்கு இந்த ப்ராடக்ட் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனே என்னுடைய பிஎம்ஐ கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? உடனே பிஎம்ஐ கால்குலேட் பண்ணணும். பிஎம்ஐ வெரி சிம்பிள். வெயிட் வந்து கிலோகிராம் டிவைடட் பை ஹைட்டை வந்து மீட்டரா கன்வெர்ட் பண்ணி ஸ்கொயர் பண்ணணும். ஓகேங்களா? நான் இதெல்லாமே உங்களுக்கு சார்ட் தரேன். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது லெஸ் தென் 18 இருக்காங்கன்னா அவங்க அண்டர் வெயிட். லெஸ் தென் 18 அப்படின்னா under weight. 18 to 25 ideal weight. ஓகேங்களா? 18 to 25 ideal weight. 25 to 30 ஓகேங்களா, ஓவர் வெயிட். இப்போ நான் வந்து ஓவர் வெயிட்ல இருக்கேன். ஓகேங்களா? 30 to 35 ஓகேங்களா, இவங்க ஒபீஸ் கிளாஸ் 1. ஓகேங்களா? 35 to 40 obese class 2. Okay, 40 to 45 obese class 3. ஓகேங்களா? அப்போ ஒருத்தருடைய அவங்க என்ன கேட்டகரியில இருக்காங்க, ஐடியல் வெயிட்டா, அண்டர் வெயிட்டா, ஓவர் வெயிட்டா, ஒபீஸ் கிளாஸ் 1ஆ, ஒபீஸ் கிளாஸ் 2வா, ஒபீஸ் கிளாஸ் 3யான்னு ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணும். உட்காந்து அவங்களுக்கு இதை போட்டு காமிச்சிங்கன்னா தான் புரியும். ஓகே, இந்த obesity is the root cause for all disease. எதுக்கெல்லாம் பிரச்சனைங்கிறத திரும்ப அவங்களுக்கு எடுத்து காட்டுங்க. ஒபிசிட்டினால தான் ஜாயிண்ட் பெயின் வருது. கார்டியோ வாஸ்குலர் டிசீஸ்க்கும் அது ஒரு காரணம், டயாபெட்டிஸ்க்கு ஒரு காரணம், லிவர் பிரச்சனைக்கு ஒரு காரணம், மல்டிபிள் ஹெல்த் சேலஞ்சஸ்க்கு இன்னைக்கு முக்கியமான காரணம் ஒபிசிட்டி. இது நிறைய பேத்துக்கு தெரியாதுங்க. ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கண்காணிக்க வேண்டிய சில விஷயங்கள். ஓகே, இந்த ஒபிசிட்டி ஏன் வருதுங்கிறதையும் சொல்றேன், அதை எப்படி கண்காணிக்கலாங்கிறதையும் சொல்றேன். இந்த செடன்டரி லைஃப் ஸ்டைல், இது என்னங்க செடன்டரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னா, அதிக உடல் உழைப்பு இன்னைக்கு இல்லைங்க யாருக்கும். நீங்க வேலைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிக உடல் உழைப்பு இல்லை. ஓகே, இது ஒரு காரணம். தென் ரெண்டாவது irregular meals and over eating. ஓகேங்களா? ஒண்ணு அதிகப்படியா சாப்பிட்றது, பிளஸ் இர்ரெகுலர், ஒரு இதா இல்லாம ஈவனா இல்லாம எப்ப கண்ட நேரத்துல கண்டதை சாப்பிட்றது. தென் ஹை சுகர். சார் நான் சுகரே எடுத்துக்கிறது இல்லை சார், ஒரு கேக் சாப்பிட்டா சுகர் தான். ஓகேங்களா? நீங்க எது சாப்பிட்டீங்கனாலும் நீங்க அதை போய் டீப்பா பாருங்க, சுகர் உள்ள ப்ராடக்டா இருக்கும். பேக்டு ப்ராடக்ட்ஸ், ப்ராசஸ்டு ஃபுட்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியது, ஆரோக்கியத்தை சீர்குலைக்கக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, poor sleep and chronic stress. Sleep சரியா இல்லாமல் இருக்கிறது, தென் ஸ்ட்ரெஸ் இருக்கிறது.
Then lack of awareness about healthy living. ஆரோக்கியமா வாழக்கூடிய வாழ்க்கையை பத்தி விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு சின்ன சேலஞ்ச் சொல்றேன். யாரெல்லாம் இந்த சேலஞ்ச் எடுத்துக்கிறீங்கன்னு பாருங்க. ஒரு 3 நாட்கள், முதல்ல ஒரு நாள் எடுத்துக்கோங்க, அப்புறம் 3 நாள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் சுகரே எடுத்துக்க மாட்டேன், ஒயிட் சுகரை எந்த ஃபார்ம்லையும் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ எடுத்துக்க மாட்டேன் ஒயிட் சுகரை அப்படின்னு ஒரு சேலஞ்ச் எடுத்து பாருங்க. That is very difficult, that is very difficult. இப்பவும் சொல்றேன், 100க்கு 5 பேர் தான் இதை செய்ய முடியும், 95 பேர்த்தால செய்ய முடியாது. நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்றேன். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து தேதி வந்து 15. இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிறீங்க. ஓகேங்களா? நிறைய பேர் இப்பயே காஃபி டீ குடிச்சிருந்துருக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் எந்த ஃபார்ம்லையும் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ எடுத்துக்க மாட்டேன்னு ஒரு சேலஞ்ச் பண்ணுங்க. எடுத்துக்க முடியுதான்னு அதாவது அந்த மாதிரி இருக்க முடியுதான்னு பாருங்க. அதாவது இந்த ஒயிட் சுகர் இருக்கு இல்லைங்களா, அது டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நீங்க எப்படி எடுத்தாலும் அது ஒண்ணு போருங்க ஆரோக்கியத்தை சீர்குலைக்கிறதுக்கு. ஓகே, நிறைய விஷயம் இருக்கு, ஜஸ்ட் சிம்பிளா சொல்றேன். அது ஒண்ணு போற ஆரோக்கியத்தை சீர்குலைக்கிறதுக்கு. நீங்க 100 நல்ல விஷயம் பண்ணியிருந்தா கூட அந்த ஒயிட் சுகர் போய் எல்லாத்தையும் காலி பண்ணிடும் in terms of health. Okay, அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அவேர்னஸோட இருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன். இப்ப அந்த விழிப்புணர்வுக்கு வாங்க. காலையில இருந்து நைட் வரைக்கும் நீங்க என்னெல்லாம் சாப்பிட்றீங்க? காலையில தண்ணி குடிக்கிறீங்களா? எஸ், எழுதி வைங்க. அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்றீங்க எழுதி வைங்க. உங்க பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்கணும்? நல்ல ரிச் நியூட்ரிஷன் இருக்கணும். என்ன இருக்கணும்? புரோட்டீன் இருக்கணும். ஓகேங்களா? உங்க பிரேக்ஃபாஸ்ட்ல நல்ல புரோட்டீன் இருக்கணும். ஓகேங்களா? வெறும் கார்போஹைட்ரேட்டா சாப்பிடக்கூடாதுங்க. ஓகே, அதை பத்திலாம் பின்னாடி டீட்டெயிலாக வரும். அதை பத்தி we are going to do complete workshop. ஓகேங்களா? ஒரு டீடைல் ஒர்க் ஷாப் பண்ண போறோம். ரைட், இதுக்கு வருவோம். இந்த ஒபிசிட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல காரணம் இருக்கு. இந்த ஒபிசிட்டினால தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருது. நீங்க இந்த ஒபிசிட்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொன்ன மாதிரி, ஓகேங்களா, ஒவ்வொருத்தருடைய பிஎம்ஐ கால்குலேட் பண்ணுங்க. அடுத்தது டெய்லி என்ன சாப்பிட்றீங்க, என்னென்னலாம், ஒரு கப்பு தண்ணி குடிச்சா தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிருக்கேன்னு எழுதுங்க. ஓகே, ஒரு கடல மிட்டாய் சாப்பிட்டா ஒரு கடல மிட்டாய், ஓகேங்களா, ஒரு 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 காஃபி சாப்பிட்டா காஃபி, என்னெல்லாம் இருக்கிறத எழுதுங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் சுகர், ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுங்க. ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வேற ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வுக்கு வாங்க உங்க ஆரோக்கியத்துக்கு. ஓகே, ஆரோக்கியத்துக்கு உண்டான விழிப்புணர்வுக்கு வாங்க. இப்போ ஒருத்தர் நான் ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு கேட்டாருன்னா அவரோட பிஎம்ஐ கால்குலேட் பண்ணி காட்டுங்க. இப்ப நானே உங்களுக்கு, நீங்க என்கிட்ட வந்திருக்கீங்க, நான் வந்து ஐடியலா தான் இருக்கேன், எனக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு நான் சொல்றேன். உடனே நீங்க என்ன பண்ணணும், உட்காந்து என்னோட ஹைட்டை மெஷர் பண்ணணும். ஒரு டேப் வச்சுக்கோங்க கையில, ஹைட்டை மெஷர் பண்ணுங்க, என்னோட வெயிட்டை கால்குலேட் பண்ணுங்க. ஓகேங்களா? வெயிட் டிவைடட் பை ஹைட்டை மீட்டரால கன்வெர்ட் பண்ணி ஸ்கொயர் பண்ணி என்னோட பிஎம்ஐ கால்குலேட் பண்ணீங்கன்னா 26.6. ஓகேங்களா? Earlier I was calculating manually, height வெயிட்லாம் வந்து ஒரு ரஃபா கால்குலேஷன் வச்சு பண்ணேன், 27 பாயிண்ட் சம்திங் வந்துச்சு. இப்போ நேற்றுக்கு அக்யூரேட்டா பிஎம்ஐ மெஷின்ல போய் கால்குலேட் பண்ணேன், 26.6. ஓகேங்களா? அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, நீங்க ஓவர் வெயிட்ல இருக்கீங்க, ப்ரூஃபோட காட்டலாம். This is over weight. This என்ன பார்த்தீங்கன்னா, this may lead you to obesity. இது நீங்க அடுத்து ஒபிசிட்டி போறதுக்கான பார்டர்ல இருக்கீங்க, அப்ப இப்பவே நீங்க வெயிட்டை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லலாம். இது நிறைய பேத்துக்கு தெரியாதுங்க. நான் கரெக்டா தான் இருக்கேன், கரெக்டா தான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரியோட growth அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரியோட market potential 16 billion US dollar. Then every year 15% growth, massive demand. ஓகேங்களா? மேசிவ் டிமாண்ட் இருக்கு. இப்போ நம்ம புரோவேதால என்ன கொண்டு வந்திருக்கோம்? Natural ingredients based on Ayurveda nutrition, life style guidance. ஓகேங்களா? ஹை குவாலிட்டி மீல் ஷேக்ஸ் இருக்கு. ஈவன் டயபெட்டிக் பேஷன்ஸ் எடுத்துக்கலாம். சேஃபா நம்மளுடைய ஃபேட் பர்ன் பண்றோம். ஓகே, இதுல 4 ப்ராடக்ட் முக்கியமான ப்ராடக்ட். அதுல ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, diet fuel meal replacement shake, then advance fat burner tablets, then அடுத்து டெய்லி டைஜஸ்டிவ் ஃபைபர் இருக்கு, pro fuel instant energy drink mix இருக்கு. இது நாலுமே இன்னைக்கு அவசியம் தேவையான ப்ராடக்ட். ஓகே, நான் ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்லிம் எக்ஸ்பர்ட் ப்ராடக்ட். ஓகேங்களா? Next week I'm going to get it. Okay, I take my challenge. Okay, என்னுடைய வெயிட்டை நான் ஐடியல் வெயிட்டு கொண்டு வரதுக்கு நான் ஓப்பன் சேலஞ்ச் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? I take selfie. Okay, என்னோட வெயிட், ஹைட் எல்லாத்தையும் நான் டாக்குமெண்ட் பண்றேன். ஓகேங்களா? வித்தின் 3 months. ஓகேங்களா? 3 மந்த்ஸ்ல என்னுடைய வெயிட்டை நான் ஐடியல் வெயிட் கேட்டகரிக்கு கொண்டு வரேன். நான் ஓப்பன் சேலஞ்ச் எடுத்துக்கிறேன். யாரெல்லாம் இந்த சேலஞ்ச் எடுத்துக்க முடியும்? Because when we sell this product, people may ask you. மக்கள் உங்கள்கிட்ட கேட்பாங்க, நீங்க முதல்ல ஐடியல் வெயிட்ல இருக்கீங்களான்னு கேட்பாங்க. டெஃபினட்டா கேட்பாங்க. அதுக்கு நம்ம தயாராகணும். Okay, I take this challenge maximum 3 months time. ஓகேங்களா? நான் இந்த ஐடியல் வெயிட்ல என்ன கொண்டு வந்து காட்டுறேன். ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய மற்றவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்க போறோம். நம்ம ஆரோக்கியம் முக்கியம். ஓகேங்களா? அப்ப நம்ம ஆரோக்கியத்துக்கு நீங்க ரெடி ஆகுங்க. ஓகே, ஸ்லிம் எக்ஸ்பர்ட் கையில வரத்துக்கு முன்னாடியே சில விஷயங்களை நான் தயார் பண்ணிட்டேன். இன்டேக் எல்லாம் மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? என்னெல்லாம் இன்டேக் எடுக்கிறேங்கிறதுல விழிப்புணர்வுக்கு வந்துட்டேன். தேவையில்லாத விஷயத்தை எடுக்கிறது இல்ல. ஒயிட் சுகரை 99% அவாய்ட் பண்ணிட்டேன். சில இடங்கள்ல 1% ஏதோ ரூபத்துல வருது. இதை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டேன். எல்லாரும் இந்த விழிப்புணர்வுக்கு வாங்க. ஓகேங்களா? எல்லாரும் இந்த விழிப்புணர்வுக்கு வாங்க. நம்ம தான் இந்த ப்ராடக்டுடைய அம்பாசிடர்ஸ். ஓகேங்களா? அப்ப நம்ம ஐடியல் வெயிட்ல இருக்கோம், அதுக்கு தயாராகுங்க. அதுக்கு இந்த 4 ப்ராடக்ட் இருக்கு. ப்ராடக்ட் நம்ம கைக்கு அடுத்த வாரம் வந்துடும் நம்புறேன். ஓகே, முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பெரிய மேஜிக் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ். அதுல ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இந்த diet fuel meal replacement shake பார்ப்போம். மித்த ப்ராடக்ட்டுக்கும் நம்மளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மித்த ப்ராடக்ட்ல ஆயுர்வேத ஃபார்முலா கிடையாது, இவ்வளவு நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் கிடையாது, இவ்வளவு பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் கிடையாது. ஓகேங்களா? அங்க நீங்க 2 ப்ராடக்ட் வாங்கணும். ஓகேங்களா? 2 ப்ராடக்ட் வாங்கி மிக்ஸ் பண்ணாதான் இதுக்கு உண்டானது வரும். பட் இங்க அப்படி இல்லை. ரைட். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ப்ராடக்டுடைய இது first gluten free, diabetic friendly, gluten free, diabetic friendly, even diabetic persons they can take it. Then அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, soy and whey protein.
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோயா புரோட்டீன் ஒரு விதமான வேலையை செய்யும், வே புரோட்டீன் அது இன்னொரு விதமான வேலையை செய்யும். அதனாலதான் சோய் மற்றும் whey protein premium quality proteins எடுத்து இதில் கொடுத்துருக்கோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசில் குரோத்துக்கு பயன்படும். ஓகேங்களா? நம்மளுடைய சதைகள், அந்த கட்டமைப்பான சதைகள் உருவாவதற்கு இது பயன்படக்கூடியது. இந்த புரோட்டீன் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல நகம், முடி, சதை, நீங்க எதை எடுத்தீங்கனாலும் it is made up of protein. ஒரு வீடு கட்டுறோம், வீடு கட்டுறது இல்ல, ஓகேங்களா? இப்போ ஒரு வீடு, ஓகேங்களா, இந்த வீட்டை கட்டுறோம் அப்படின்னா கலவை வைப்போம் இல்லைங்களா? இந்த கலவை மாதிரி நம்ம உடம்புல புரோட்டீனுங்க. நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். கலவை எங்கெல்லாம் இருக்கும்? எல்லா இடத்துலையும் கலவையை வச்சுதான் கட்டுவோம். ஓகேங்களா? அந்த கலவை வந்து முக்கியமான விஷயம். அந்த மாதிரி நம்ம உடம்புல புரதம் ரொம்ப முக்கியம். ஓகே, அதுக்காக தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே புரத பற்றாக்குறையில இருக்கோம். ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மீல் ரீப்ளேஸ்மெண்ட் ஷேக்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சோய் அண்ட் வே புரோட்டீன் கொடுத்துருக்கோம். தென் அடுத்தது சைலியம் ஹஸ்க் அண்ட் குளுக்கோமனன் கொடுத்துருக்கோம். இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய டைஜஸ்டிவ் ஹெல்த் இம்ப்ரூவ் பண்றதுக்காக பயன்படக்கூடியது. தென் ப்ரீபயாட்டிக்ஸ் அண்ட் ப்ரோபயாட்டிக்ஸ் கொடுத்துருக்கோம். ஷேக்லேயே prebiotics and probiotics, this is very important. Okay, இப்பெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா டிவிலேயே ப்ரோபயாட்டிக்ஸ்க்கு ஓப்பன் மார்க்கெட் ப்ராடக்ட்லாம் ஆட் வந்துருச்சு. ஏன் சொல்றேன்னா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்திருக்கு, அதற்காக சொல்றேன். இந்த ப்ரீபயாட்டிக்ஸ் ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதற்குண்டான ப்ராடக்டே ஓப்பன் மார்க்கெட்ல டிவியில ஆட் பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, because ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நல்லது. கட் ஹெல்த், நம்மளுடைய குடலின் ஆரோக்கியம், வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. அதை நம்ம இந்த மீல் ரீப்ளேஸ்மெண்ட் ஷேக்லேயே கொண்டு வந்துட்டோம். தென் அடுத்தது vitamins. It has 19 vitamins and minerals. 19 நுண்சத்துக்கள் vitamins and minerals இதுல இருக்கு. நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் ரொம்ப கம்மியான அளவு தான் தேவை. அது இல்லாம இருக்கிறதுனால தான், விட்டமின்ஸ் மினரல்ஸோட டெஃபிஷியன்சினால தான். It has 19 vitamins and minerals. Then turmeric and papain. ஓகேங்களா? தென் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் மூலிகை எல்லாம் சேர்த்திருக்கோம். இந்த காம்பினேஷன்ல உருவாக்கியிருக்கோம். ஓகே, 50 கிராம் எடுக்கணும். 5 ஸ்கூப், ஒரு ஸ்கூப் 10 கிராம், 5 ஸ்கூப் எடுக்கணும். ஓகே, ஒரு வேளை எடுத்தீங்கன்னா you are going to get 34 gram of quality protein. 34 gram உயர்ந்த தரத்துல எளிதாக ஜீரணமாகக்கூடிய புரோட்டீன் உங்களுக்கு கிடைக்குது. அதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது 9 gram dietary fibre, then 19 vitamins and minerals. அப்ப எப்பேற்பட்ட ஒரு ரிச் மீல் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு பாருங்க. ஓகேங்களா? It is something great, it is something great. இது எப்படி எடுத்துக்கலாம்? 300 மில்லி தண்ணி அல்லது ஸ்கிம்டு மில்க்ல 5 ஸ்கூப் இதை எடுத்து போடுங்க. நல்ல சேக்கர் இதை நல்ல இது பண்ணுங்க. Okay, very tasty. Okay, நீங்க எடுத்துக்கலாம். Okay, enjoy your shake. Right, book பண்ணாதவங்க புக் பண்ணிருங்க.
தென் அடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், வருடத்துல 365 நாட்களும் விநியோகஸ்தரோட நலனுக்காக யோசிக்கக்கூடிய பிரவதா மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, wonderful news, they have extended pro ultra loyalty ஆஃபரை 2 நாட்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இன்றும் நாளையும் பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். Because ஒவ்வொரு தடவையும் அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இன்னும் என்ன கொடுக்கலாம், இன்னும் என்ன கொடுக்கலாம், எப்படி டிஸ்ட்ரிபியூட்டரை இன்னும் டெவலப் பண்ணலாங்கிறத யோசிக்கிறாங்க. ஓகே, தென் அடுத்து ரேபிட் ரெஃபரல் போனஸ் இருக்கு. இந்த ரேபிட் ரெஃபரல் போனஸை பயன்படுத்தலாம். ஒரு கிட்டுக்கு 400 ரூபா கிடைக்கும். தென் அடுத்து இன்றும் நாளையும் 2 நாட்கள் இருக்கக்கூடிய offer, earn and extra 200 rupees. அதாவது ரேபிட் ரெஃபரல் போனஸ்லயே இன்னொரு 200 ரூபா ஒரு கிட்டுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அது எப்படின்னா, 16ஆம் தேதிக்குள்ள யாரெல்லாம் 2 பேர்த்துக்கு இந்த கிட்ல அறிமுகப்படுத்துறாங்களோ, 2 கிட் வாங்குறாங்களோ, ஓகேங்களா, ரெஃபர் பண்றவங்களுக்கு ஸ்பான்சருக்கு கிடைக்கக்கூடியது. ஓகே, அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 கிட்டு மூவ் பண்ணாங்கன்னா 1200 ருபீஸ் கிடைக்கும். இது ஒரு அருமையான ஆஃபர், இதை பயன்படுத்தலாம். இன்றும் நாளையும் இருக்கு. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸ், ஓகேங்களா, கவர்மெண்டோடைய நார்ம்ஸ்னால ஓகே என்ன சேலஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் கேஒய்சி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேஒய்சி வந்து ரொம்ப முக்கியம். கேஒய்சி இல்லாத ஐடியை ஓகேங்களா டீஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க. If you are facing this challenge, ஓகேங்களா, உடனே கஸ்டமர் கேருக்கு கூப்பிட்டு பேசுங்க. அந்த ஐடியை டெம்பரவரியா ஒரு 5 டேஸ்க்கு 4 டேஸ்க்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இன்வாய்ஸ் பண்ணிக்கலாம். But KYC mandatory. இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா, புது ஐடியை கேஒய்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு வந்துரும். லீடர்ஸ் நல்லா கேட்டுக்கோங்க, புது ஐடி போட்ட உடனே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்ச நாள்ல சொல்லிட்டாங்க, புது ஐடி எப்ப ரிஜிஸ்டர் பண்றாங்களோ, ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணி கேஒய்சி த்ரூ ஆனாதான் பர்ச்சேஸ் வரும். ஓகேங்களா, சீக்கிரம் அதுவும் வரப்போகுது. இப்பவே அதுக்கு தகுந்த விழிப்புணர்வோட இருந்துக்கோங்க. ஓகேங்களா, இப்ப இது வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ், யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. Because இது வந்து கவர்மெண்டோடைய நார்ம்ஸ்ங்கிறதுனால we have to follow. Okay, யாருக்காவது கேஒய்சி சேலஞ்ச் இருக்கு அப்படின்னா கால் சென்டர்ல கூப்பிட்டு பேசுங்க. ஐடியை உடனே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஐடியை ரிலீஸ் பண்ண உடனே நீங்க இன்வாய்ஸ் பண்றதை பண்ணிக்கலாம். அந்த 4 டேஸ் 5 டேஸ் அவங்க கொடுக்குற டைம்குள்ள கேஒய்சியை அப்டேட் பண்ணி கிளியர் பண்ணிருங்க. கேஒய்சி மேண்டேட்ரி ஒவ்வொரு தடையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். எப்ப ஐடி பண்ணாலும் உடனே கேஒய்சி பண்ணக்கூடிய ஹேபிட்டை கல்ச்சரை டீம்ல உருவாக்கணும். ஓகேங்களா, அதை எல்லாரும் கிளியர் பண்ணிக்கோங்க. தென் அடுத்து இன்னைக்கு நமக்கு இந்த pro ultra loyalty offer extend ஆயிருக்கு. அப் டு 75% வரைக்கும் பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆஃபர் இன்றும் நாளையும் இருக்கு, பயன்படுத்தலாம். தென் நம்மளுடைய இலக்குல 50% இலக்கு அடைய வேண்டிய நாள் இன்று 15ஆம் தேதி. அதனால அதை நோக்கி ஒர்க் பண்ணுங்க. 50% கோல் ரீச் பண்ணணும், அதை நோக்கி ஒர்க் பண்ணுங்க. ஓகே, கிரேட் லீடர்ஸ், 8 மணிக்கு செட் ஃபார் லைஃப் இருக்கு, இதை பயன்படுத்தலாம். ரைட், இன்று தினம் ஒரு கருத்துல நம்முடைய கருத்து பகிர்ந்ததுக்காக ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காரு. இவரை அறிமுகப்படுத்துறதுல பெருமை அடைகிறேன். இவர் யார் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறுகிய காலத்துல பல சாதனைகள் புரிந்திருக்கிறார். தன் குழுவில் பல சாதனையாளர்களை உருவாக்கி இருக்கிறார். லீடர்ஷிப்க்கு முன்